மிரட்டும் வருவாய்த்துறை அதிகாரிகள், பரிதவிக்கும் தொழிலாளர்கள், ஆயிரத்து எண்பத்தி ஒன்பது பெயர்களை நீக்க முயற்சி என குற்றச்சாட்டு. பகுத்தகை முடிவும் கட்டாய வெளியேற்றமும். ஆதார் அட்டை, ரேஷன் கார்டை ஒப்படைப்போம். மருத்துவ வசதி, ரேஷன் கிடையாது. ஜனநாயக உரிமையையும் பறிக்கக்கூடாது. Tirunelveli மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை, மாஞ்சோலை, காக்காட்சி, ஊத்து, நாலுமுக்கு ஆகிய எஸ்டேட் பகுதிகள் நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு சிங்கம்பட்டி ஜமீன் கட்டுப்பாட்டில் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு the Bombay Burma Trading Corporation நிறுவனத்திற்கு தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு விடப்பட்டு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுடன் நிறைவடைகிறது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் வருவதால் எஸ்டேட் நிறுவனம் மாஞ்சோலையை விட்டு இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்குள் வெளியேற சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து விருப்ப ஓய்வு திட்டத்தை அறிவித்து தொழிலாளர்கள் ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள் வெளியேற நிறுவனம் கெடு விதித்தது. மறுவாழ்வு வசதிகளை செய்து தரும் வரை தொழிலாளர்களை வெளியேற்றக்கூடாது என சுப்ரீம் கோர்ட் இடைக்கால உத்தரவு பிறப்பித்தது. முன்னூறு குடும்பத்தினர் மேற்கண்ட நான்கு இடங்களில் வசிக்கின்றனர். இதில் பெரும்பாலானோர் வாழ்வாதாரத்துக்காக கீழே வந்துவிட்டனர். அறுபது குடும்பங்கள் மட்டுமே அங்கு வசிப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாஞ்சோலையில் உள்ள ஐந்து வாக்குச்சாவடிகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு ஓட்டுகள் உள்ளன. ஆயிரத்தி நூற்று எண்பத்தி இரண்டு விண்ணப்பங்கள் பிஎல்ஓக்கள் மூலம் பெறப்பட்டு அத்தனை பேரின் விவரங்களும் மொபைல் ஆப்பில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அறுபது குடும்பம் மட்டுமே வசித்து வருவதாக கூறி ஆனால் அறுபது குடும்பம் மட்டுமே வசித்து வருவதாக அரசு கூறி வரும் நிலையில் எப்படி ஆயிரற்று நூற்று எண்பத்தி இரண்டு விண்ணப்பம் வழங்கப்பட்டது என கேள்வி எழுந்துள்ளது. இதையடுத்து சப் கலெக்டர் தலைமையில் அங்கு நடத்திய ஆய்வில் மாஞ்சோலையில் நாற்பத்தைந்து வாக்காளர்கள், நாலுமுக்கு மற்றும் காக்காட்சியில் முப்பத்தி எட்டு பேர், ஊத்து பகுதியில் பத்து பேர் என மொத்தமே தொன்னூற்று மூன்று வாக்காளர்கள் மட்டுமே அங்கு வசிப்பது தெரிய வந்துள்ளது. எனவே ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு பேருக்கு எப்படி விண்ணப்பம் கொடுத்தார்கள்? பாகம் எண் நூற்று இரண்டில் ஒருவர் கூட இல்லாத நிலையில் அங்கு அறுபத்து மூன்று வாக்காளர்களின் விவரங்களை பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணைய விதிமுறையை பின்பற்றி வீடு வீடாக விண்ணப்பம் வழங்காதது ஏன் என விளக்கம் கேட்டு ஐந்து பிஎல்ஓக்களுக்கும் சப் கலெக்டர் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அதில் பிஎல்ஓக்கள் விண்ணப்பம் கொடுக்க சென்றபோது வீட்டில் ஆள் இல்லாத நபர்களுக்கும் சேர்த்து பக்கத்து வீட்டில் விண்ணப்பத்தை கொடுத்துவிட்டு வந்துள்ளனர்.
எங்களுக்கு ஓட்டு இங்கே தான். நாங்கள் எங்கே இப்போ நாங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இங்கே தான். எங்களுக்கு வந்து ஓட்டு உரிமை எங்களுக்கு இங்கே தான் இருக்குது. அதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆட்கள் வந்து வேலைக்கு வேலை விஷயமா தான் வெளியூருக்கு போயிருக்காங்க ஒழிஞ்சு அவங்களுக்கு வந்து எஸ்ஆர் படிவம் கொடுக்குறது தெரிஞ்ச உடனே அன்றைக்கி எல்லாருமே வந்து வாங்கவும் செஞ்சாங்க. அன்றைக்கி நூறு நூற்றம்பது பேருக்கு மேலே வந்து இங்கே வந்து எஸ்ஆர் படிவம் வந்து வாங்கிட்டு தான் போயிருக்காங்க. ஓட்டுரிமை ஓட்டு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே வருவாங்க. ஏன்னா அவங்க வாழ்வாதாரத்துக்காக தான் இப்போ கீழே போயிருக்காங்க. இங்கே எந்த ஒரு வாழ்வாதாரமோ அவங்களுக்கு சாப்பாட்டு வசதியோ எதுவுமே கிடையாது. அதனால தான் அவங்க கீழே போயிருக்காங்க. அவங்க கண்டிப்பாக இங்கே வருவாங்க.
இப்போ வந்து பார்த்தோன்னா.
குடும்பம்னா ஒரு ஆயிரம் ஆளுக்கு மேலே இருந்தாங்க சார். இந்த விஆர்எஸ் கொடுத்ததுனால தான் எல்லாரும் வேலைக்கு போகணும், இருக்க ரூபாய்களை காலி பண்ண முடியாது. எங்களுக்கு பென்ஷனும் ரொம்ப கிடையாது. வேலை, பிள்ளைகளுக்கு படிப்பு காரியம், திருமண காரியம் எல்லாமே இனிமே தான் எல்லாருக்கும் இருக்குது. அதனால வேலைக்கு போயிருக்காங்க எல்லாரும். வீடு வாசல் எல்லாருக்குமே அவரவர் ஜாமானை வீட்டுக்குள்ளே போட்டுட்டு அப்படி தான் போயிருக்காங்க. எனக்கு ஓட்டு இருக்குது. எனக்கு, என் பையனுக்கு, எங்கள் வீட்டுக்காரருக்கு ஓட்டு இருக்குங்க. ஓட்டு இருக்குது சார், நிறைய எல்லாருக்குமே ஓட்டு இங்கே இருக்குது.
எல்லாருக்கும் சொன்னாங்களா?
எல்லாருக்கும் நான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு பதிஞ்சதை வச்சு கணக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகு எத்தனையோ தடவை நாங்கள் ஓட்டு போட்டிருக்கோம், அதை வச்சு கணக்கு எடுக்கலை.
நிற்கமா அதில்.
எங்களுக்கு வந்து வா ஓட்டு இங்கே தான் வேணும் சார். வாக்குச்சாவடி இங்கே தான் எங்களுக்கு வேணும். நாங்கள் இருக்க தட்டி இங்கே ஓட்டு போடுறோம்.
எனவே அங்கிருந்து கீழே குடிபெயர்ந்த நபர்களும் இந்த விண்ணப்பத்தை பெற்று அதில் மாஞ்சோலை முகவரியிட்டு திருப்பிக் கொடுத்துள்ளனர்.
அதாவது எங்களுக்கு வந்து இந்த ஓட்டு எலெக்ஷனுக்கு வந்து பூர்த்தி செய்ய வந்து சத்துணவுல வேலை பார்க்குறவங்க வந்து அதை பூர்த்தி செய்து வாங்கிட்டு போனாங்க. எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு அவங்க வந்து வீடு வீடாக வந்தாங்க, வந்து வா வாங்கிட்டு போனாங்க. வந்தாங்க, வந்து வாங்கிட்டு போனாங்க. ஆனால் அவங்க வாங்கிட்டு போனது வந்து இப்போ வாங்கிட்டு போன பிறகு எங்களுக்கு இங்கே ஆள் நிறைய இருக்காங்க. அதுக்காக சூழ்நிலையின் காரணமாக கீழே போகாமல் இருக்க முடியுமா? போகத்தான் வேண்டியது இருக்குது. பிள்ளைங்களை படிக்க வச்சுருக்காங்க, சாப்பாட்டுக்கு வழி வேணும், அப்போ கீழே போய் தான் ஆக வேண்டியது இருக்குது. அதனால அவங்க சூழ்நிலையின் காரணமாக கீழே போய் அவங்க ஒரு சொந்த வீட்டில், சொந்த பந்த வீட்டில் இருந்து வாடகை எடுத்து அப்படி இருந்து அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க சார். மாஞ்சோலையில் மட்டும் இப்போதைக்கு இருக்குது வந்து மொத்தம் அன்னைக்கு கணக்கில் வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு குடும்பங்க இருக்குது சார். ஆமாம், இப்போ நீங்கள் வந்திருக்கீங்கன்னா இப்போ எங்கேயோ கீழே போயிருப்பாங்க, காலையில் போயிடுவாங்க, சமயத்தில் நைட்டு வருவாங்க, இல்லைன்னா நாளைக்கு வருவாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வருவாங்க. இப்போ நான் மத்தியானம் போகிறோம்னா இன்னும் நான் ரெண்டு நாள் கழிச்சு தான் நான் வருவேன். அப்படி போகிறவங்களும் இருக்காங்க. மொத்தம் இருபத்தி ஏழு குடும்பங்க ரெகுலராக இருக்குது. மற்றவங்க பொருள் கிடக்கு சார், அவங்க சூழ்நிலையின் காரணமாக வேலைக்கு போயிருக்காங்க. ஃபோன் எடுக்காததுக்கு காரணம் ஒன்று இருக்குது. அவங்க சரிதான் சொல்கிறது, ஃபோன் எடுக்க மாட்டாங்க. ஃபோன் வர்றதுக்கு இங்கே வழி இல்லையே, அப்புறம் எப்படி ஃபோன் அவங்க போட்டேன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு ஃபோனே இங்கே கிடையாது, மொத்தத்தில் எங்களுக்கு டவரே கிடையாது. நாங்கள் எதுவும் பிள்ளைங்கள்ட்ட பேசணும் ஒரு அவசரத்துக்கு கால் வந்தாலும் எங்களுக்கு பண்ண முடியாது. நாங்கள் போய் பஸ் ஸ்டாண்டு பக்கம் எங்கேயாவது டவர் பிடிச்சி பேசினா தான். இல்லை எங்களுக்கு இங்கே டவர் கிடையாது சார். இதுக்கு முன்னாடி இருந்துச்சாண்ணா வீட்டுக்குள்ளேயே வரும் டவர் இருந்துச்சு. ஆனால் இப்போ எங்களுக்கு டவர் கிடையாது. டவர் இல்லாமல் தான் நாங்கள் நைட்டில் போய் அங்கே பேசுவோம், அங்கே போய் பேசுவோம், அப்படி நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் சார். அதே இது எங்களுக்கு இங்கே வந்து ரேஷன் வந்து மூணு மாதமாக எங்களுக்கு கிடையாது.
இதனால்தான் அங்கு ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு வாக்காளர்கள் விவரங்கள் ஆப்பில் பதிவேற்றம் செய்யப்பட்டது விசாரணையில் தெரிய வந்தது.
நான் இருபத்தி நாலு வருஷமாக இங்கே தான் இருக்கிறேன். அப்பா அம்மா அப்பாலாம் ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக இங்கே தான் இருக்காங்க. அப்பா பிறந்ததுலேருந்தே இங்கே தான். எனக்கு நான் இங்கே ரெண்டு தடவை ஓட்டு போட்டிருக்கிறேன் வந்துட்டு.
எஸ்ஆர் ஃபார்ம்லாம் எங்களுக்கு கொடுக்க தான் செஞ்சுருக்காங்க. எல்லாம் ஃபில் பண்ணி கீழே கீழே கொண்டு மணிமுத்தாறில் கொண்டு போய் தான் கொடுக்க சொன்னாங்க. ஃபார்ம்லாம் கொண்டு போய் கொடுத்தாச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டாங்க. இங்கே இருக்கிற ஒரு நாற்பத்தேழு ஒரு எண்பத்தேழு பேர் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு மட்டும் இங்கே ஓட்டுரிமை கொடுத்துருக்காங்க. இப்போ முதல்ல ஒரு முந்நூறு முந்நூறு குடும்பங்கள் இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க முதல்ல. இப்போ எண்பத்தி ஏழு அவ்வளோதான் இருக்கு.
போயிட்டாங்க.
கிளம்பி கிளம்பி போயிட்டாங்க. இங்கே உங்களுக்கு மெடிக்கல் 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 இஷ்யூனாலும் எதுவும் போகிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கிடையாது. பஸ் வசதியும் இல்லை அவ்வளோவா. ரேஷன் பொருளும் கொடுக்கறது இல்லை. அதனால எல்லாமே இப்போ கீழே தான் இருக்கிறாங்க. ஆமாம், அங்கேருந்து இப்போ கீழே இருந்து அவங்க ரொம்ப நாள் அங்கே இருக்கிறது இல்லை. ரேஷன் பொருள் வாங்குறதுக்கு மட்டும் வந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரேஷன் பொருள் கிடையாதுன்னு சொல்லி அப்போ அவங்களுக்கும் கீழே அனுப்பி விட்டாங்க.
அவங்க அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருக்காங்க.
அவங்களுக்கும் கிடையாது.
அவங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு
கவர்மெண்ட் சைட்லேருந்து அப் அப்பார்ட்மெண்ட் ஒரு சில பேருக்கு அலாட் பண்ணியிருக்காங்க. அவங்க வாங்கிடுவாங்க.
ஆ அதெல்லாம் வாங்கியிருக்காங்க அவங்க.
எனவே ஆயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு பேரில் தொன்னூற்று மூன்று பேரை தவிர மீதமுள்ள அனைவரது பெயர்களையும் வாக்காளர் பட்டியலில் இருந்து பெயர்களை நீக்க முயற்சிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
என் பேர் சேது, நாலு முக்கேஸ்வரில் இருக்கேன். நம்ம மூணு தலைமுறை இங்கே இருக்காங்க. அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் மூணு தலைமுறை இங்கே தான் இருக்கோம். டக்குன்னு மூணு மாதம் அரிசி பருப்பு நிப்பாட்டிட்டாங்க. பிள்ளைகள்லாம் இப்போ படிக்கிறாங்க. வாழ்வாதாரத்துக்கு வந்து வாரத்துக்கு கீழே போய் ஒவ்வொரு கொத்தனார் வேலை செஞ்சுட்டு, வீட்டுக்காரி மேலே தான் இருப்போம். கொத்தனார் வேலை செஞ்சு கையால் போயிட்டு வந்து பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டி வச்சுக்கோங்க ஓட்டிருக்கு. வேலை கிடையாது. இங்கேயே இருந்தோடனே வீடு கீழே வீடு இருந்தால் நாங்கள் இங்கே இருக்க போகிறது கிடையாது. வீடு இல்லை. திறந்து ரெண்டு எதுவுமே ஒரு சதவீதம் பண்ணுறது கிடையாது. திடீர்னு பசங்க படிக்கிறாங்க, மழை பெய்யுது, ஒன்றும் செய்யுது. வாழ்வதற்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பிள்ளைகள்லாம் படிக்காங்க. மேலே இருந்து வேலை செய்ய முடியாது. கீழே போய் போய் தான் வரோம். அதையும் வந்து கணக்கு எடுத்துகிட்டு ஆள் பத்தாள் தான் இருக்குது, இருபது ஆள் தான் இருக்குன்றாங்க. அப்புறம் நாங்கள் என்ன செய்யுறது? பிள்ளைகள் சா படிக்கிறதுக்கு பைசாக்கு எங்கே போகிறது? சாப்பாடுக்கு எங்கே போக? பத்து ரூபா இருந்தால் தான் பிள்ளைய படிக்கி. எனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க. ஒரு பிள்ளை காலேஜ் படிக்கி, ஒரு பிள்ளை த Tirunelveli தர தாமரப்பள்ளி ஸ்கூலில் டென்த்து படிக்கி. இவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். பொட்டை பிள்ளைகளுக்கு அந்த வ வரவு செலவு பார்க்கணும். இதுக்கு மேலே போய் இங்கே ஸ்டேட்லேயே ஒன்றரை வருஷம் ஆகிட்டு வேலை கிடையாது. இப்போ இங்கேயே இருக்க முடியுமா? கீழே போய் கள்ளக்குறிச்சியில் தான் வேலை செய்கிற, கொத்தனார் வேலை செஞ்சுட்டு சனிக்கிழமை மேலே வருவேன். நான் ஞாயிற்றுக்கிழமை கீழே போயிட்டு வீட்டுக்கு வேணுன்ற வாங்கி போட்டு திருப்பி தான் போகணும். பிள்ளைகளுக்கு ஃபீஸு கட்டணும். இதை கேட்டால் அவர் கலெக்டர் வர்றாங்க, அது வர்றாங்க. நான் கீழே இருக்குமே இடையே இடையே வந்தேன். கீழே தான் நம்ம வேலையை விட்டு வர முடியுமா? திரும்பி வந்து ஆள் இல்லை, பத்து ஆள் தான் இருக்குது, பதினஞ்சு ஆள் தான் இருக்குன்னு. ஆள் எல்லாம் இங்கே தான் இருக்குது. வருமானம் இல்லை. இப்போ சாப்பாடு வழி இல்லை. மூணு மாதம் அரிசி கிட்டாமல் இப்போ அரிசி பருப்புக்கு நாங்கள் எங்கே போவோம்? கீழே போய் கொத்தனார் வேலை, அங்கே அங்கே செங்கமால். இப்போ நான் பொட்டல் பக்கத்தில் பாலாரஞ்சு ஒரு ஊரில் செங்கமாலில் தான் வேலை செய்கிறேன். ஒரு ஃபார்ம் தான் கொடுத்தாங்க. ஃபார்ம் கொடுத்துட்டு இங்கே வந்து இங்கே இஸ்ரேலில் வந்து தான் கொடுத்தாங்க. இஸ்ரேலில் வாங்கி கொடுத்துட்டு லாஸ்ட்டில் அந்த ஓட்டு உரிமையே இல்லைன்றாங்க. நீ கொடுக்கல வைக்கல, மொத்தத்தில் தொண்ணூற்றி மூணு பேர் தான் இருக்காங்கன்னு சொல்லி இங்கே இந்த பழைய இங்கே இருக்கிற வயசானவன்ட்ட பேட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்கள் இங்கே வாரத்துக்கு ஒரு தான் வருவோம். ஓட்டில் எங்கள் போல் வந்து ஃபார்ம் வந்து அந்த சத்துணவுல உள்ளவங்க வந்து வீடு கூட வந்து கொடுத்துட்டு போனாங்க. எழுதி ஃபார்ம் நிரப்பி தான் கொடுத்துருக்கு. அதுவே இல்லைன்றாங்க.
எங்கள் ரெக்கார்டில் இருக்கா வந்து அவங்க ஃபார்ம் கொடுக்கும்போது மாஞ்சோல்னா மாஞ்சோலில் போட்டோ பிடிக்கிறது இருக்குது, ஊற்றுனா ஊற்றுல கொடுக்குறது இருக்குது, நாலு முக்கு நாலு முக்கு இருக்குது. ஃபார்ம் கொடுக்குற எல்லாமே ஃபார்ம்லாம் இங்கே தான் இருக்குது. யார் சொல்கிறா யார் சொல்கிறா எவர் சொல்கிறான்னு தெரிய மாட்டேங்குது. இது கலெக்டர் சொல்கிறாரா இல்லை விவோ சொல்கிறாரா தாழ்ந்தாரா யார் சொல்கிறா எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. கவர்மெண்ட் சொல்கிறான்னு தெரியல. அரிசி கொடுக்கணும்னு ரொம்ப தடை பண்ணுறாங்க. இது என்ன சார் பிரச்சனை?
மேலே வாழ்வாதாரம் இல்லாததால் தான் கீழே சென்று கிடைக்கும் வேலைகளை செய்து வருகிறோம். இன்னும் எங்கள் உடைமைகளை காலி செய்யவே இல்லை. எனவே விண்ணப்பித்த அனைவருக்கும் மாஞ்சோலையிலேயே வாக்குரிமை வழங்க வேண்டும் என்பதே தொழிலாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
நாங்கள் மாஞ்சோலை எஸ்டேட்டில் இருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக எங்களுக்கு வேலை இல்லை. நாங்கள் ஓட்டு போன ட்ரிப்பு ஓட்டு அங்கே தான் போட்டோம். இப்பவும் எங்களுக்கு ஓட்டு உரிமை அங்கே தான் வேணும். நாங்கள் இருக்க இடமே மாஞ்சோலை தான். எங்களுடைய அட்ரஸ்ஸு, ஆதாரு எல்லா அட்ரஸும் அங்கே தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு வந்து எல்லாமே எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அங்கே ஆள் இல்லை, ஓட்டு இல்லைங்காங்க. நாங்கள் வந்து மூணு மாதமாக எங்களுக்கு ரேஷனும் இல்லை. நாங்கள் என்னத்தை வச்சு சாப்பிடுவோம்? எங்கள் பிள்ளைகளை எப்படி நாங்கள் படிக்க வைப்போம்? படிக்க வைக்க முடியாமல் கீழே வந்து எங்களுடைய நாங்கள் வந்து நாலு நாள் ஒரு ஒரு அம்பாசமுத்தில் வேலை பார்ப்போம். அங்கே வேலை இல்லைம்பாங்க. அடுத்து கல்லிடைக்குறிச்சி போவோம், கல்லிடைக்குறிச்சியில் வேலை இல்லைம்பாங்க. பாத்திரங்களை கழுவியும் ஹோட்டலில் வேலை பார்த்து தான் எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கவும் நாங்கள் சாப்பிட்றதையும் சாப்பிட்டுக்கிட்டு ரெண்டு நாள் மேலே போயிட்டு எஸ்டேட்டில் போய் உட்காந்துட்டு அங்கே இங்கேயுமா போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் அட்ரஸை மாற்றுங்க, அட்ரஸை மாற்றுங்கன்னா நாங்கள் எங்கள் நாங்கள் என்னத்தை வச்சு மாற்றுவோம்? எங்களுக்கு நாங்கள் பிறந்து வளர்ந்தே இங்கே தான். தொண்ணூத்தொம்பது வருஷமாக அங்கே தான் இருக்கோம். நாங்கள் எப்படி அட்ரஸை மாற்ற முடியும்? இப்போ எங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? இந்த ஒரே ஒரு உரிமை எங்களுக்கு ஓட்டு தான். ஓட்டு இல்லைன்னு எப்படி சொல்லலாம்? இப்போ இதுக்கு மீறி நாங்கள் யார்கிட்ட போய் முறையிட முடியும்? நாங்களும் எவ்வளவோ இடத்துல முறையிட்டோம். இப்போ கலெக்டரையா பார்த்து மனு கொடுக்க வந்தோம். கலெக்டரா இல்லை, ஆனால் மனு கொடுத்துருக்கோம். மூணு மாதம் எங்களுக்கு ரேஷன் இல்லை, ஓட்டும் எங்களுக்கு அங்கே தான் வேணும். இந்த இந்த ரேஷன் பொருளும் கண்டிப்பாக எங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னா எங்களுடைய மக்கள் எல்லாம் அப்படியே கண்ணீர் விட்டு கொந்தளிச்சு போய் இருக்காங்க. என்ன செய்யணும்? எங்களுக்காக முறையிடுது. நாங்களும் பல முறை எல்லார்ட்டையும் முறையிட்டோம். இதுக்கு மீறி நாங்கள் யார்கிட்ட தான் சொல்ல முடியும்?
அடிப்படை வசதி இல்லாமல் தவிக்கும் எங்களுக்கு வாக்குரிமையையும் பறித்து சொந்த மண்ணிலேயே அகதிகளாக மாற்ற அரசு நினைக்கிறது. எஸ்டேட் பகுதியில் முன்பு இருந்த நான்கு வாக்குச்சாவடிகளும் அங்கேயே தொடர்ந்து இயங்க வேண்டும். விடுபட்ட ஆயிரம் குடும்பங்களையும் வாக்காளர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்றனர்.
என்னுடைய ஓட்டு உரிமை, என்னுடைய ஆதாரு எல்லாமே எனக்கு மாஞ்சோலையில் தான் இருக்குது. எங்கள் எல்லாருக்குமே மாஞ்சோலையில் தான் இருக்குது. எங்களுடைய ரேஷனு மறுக்கப்பட்டு மூணு மாதம் ஆயிட்டு எங்கள் மக்களுக்கு யாருக்குமே ரேஷன் கடையில் ரேஷன் பொருள் கொடுக்கல. அந்த சூழ்நிலையில் இப்போ எங்களுக்கு நாங்கள் எல்லாமே நிரப்பி கொடுத்துருக்கோம் ஓட்டுக்கு. ஆனால் இப்போ என்ன சொல்லுதாங்க, எங்களுக்கு ஓட்டு உரிமை இல்லை அப்படிங்காங்க. எங்களுக்கு மாஞ்சோலையில் தான் எங்கள் ஓட்டு உரிமை வேணும். இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் இதில் போராடுவோம். இதை விட்டு நாங்கள் எங்கேயும் மாஞ்சோலையை விட்டு கிளம்ப மாட்டோம்.
தேர்தல் நேரங்களில் அரசியல்வாதிகள் ஓட்டு கேட்டு வந்த நிலையில் இப்போது தங்கள் இருப்பையே கேள்விக்குள்ளாக்குவது நியாயமற்றது என்று மக்கள் கொந்தளிக்கின்றனர்.